என்னங்க சொல்லு சுரேஷ்.
தாய் Ramesh, தாய் பூவரசா,
ஓய்
ஓய்,
என்னுடைய மகளை பற்றி பேசுகிறது வீணை கானம் கேட்கிறது.
ஆமாங்க, வீணா போன காலம் காட்டுது.
நாராயணம்
ஏய்
வீணை கானம் வருபவன் நல்லவனா தீயவனா தெரிந்து வந்து எனக்கு சொல்லுங்கள்.
நாராயணம்
ஆகட்டும் ஐயா, காவல ஜாக்கிரதை பாராவு சார்.
வராவுதா
நாராயணம் நாராயணம்.
ஆள் இல்லாத வீட்டுல ஆறாயிரம் ஆறாயிரம்.
அடே அபஸ்து
உமால பொண்ணு பூராயணம்.
நாராயணம்
ம் பூராயணம்.
ஓ நாராயணம் நாராயணம்.
பெருமான் நாமம்,
யாருங்க?
பெருமான் நாமம்.
திருமணாமம். ஐயா யார் தேத்தா பாடுறா?
யாரியா இவர் தெரியல இவரு.
யார் தேத்தா பாரு, எங்க பார்த்த மாதிரி இருக்குது?
ஏய் இவரு சேலத்து ஒட்டுண்டா அவரு.
யாரு
டேய்
நான் சேலத்து ஒட்டு இவரு.
சேலத்து?
ஆமா நல்லா கந்தல தூருவாரு இவரு.
கணத்துல மண்ணுவாரு அவரு.
ஆ அதானே.
சீமான் உட்காந்து வந்துட்டுக்கிறாரு. யாரா அவன்? டேய் அவராது ஆள் தெரியலடா உனக்கு.
யா என்ன
இந்த ஆள் தெரு தெருவா பூ விற்கிறாள்ரா.
எப்படி
டேய், என்ன பார்த்தா பூ வைக்கிற மாதிரி இருக்கா?
அருகுதா இல்லையா உனக்கு?
ஏன் என்ன
பூ தான் விற்கிறியா? அழகா ஒரு தட்டுல வச்சுட்டு விற்கக்கூடாதே, கழுத்துல கையில தலையில மாதிரி சுத்திக்கிட்டு இருப்ப. யோ பூ விற்கிறியா? மாறு கணக்கில் கொடுக்குறியா? முழ கணக்கில் கொடுக்குறியா?
மாறு கிடக்குற என்ன போன கிடக்குற என்ன
அந்த காலத்துல மாறு கணக்கில் தான் கொடுத்துட்டாங்க. இப்ப காலம் மாற மாற முழங்கணக்கு ஆகி போச்சு.
எப்படி?
அந்த காலத்துல ஒரு மாறு பூ வாங்கி பண்ணா என் வீட்டை நாலு பொம்னாட்டிக்கு வச்சுக்கோங்க.
யார் யார் சொல்லு.
யார் யார் தெரியாது? என் மண்டாட்டி, என் வீட்டுக்காரி, என் சம்சாரம், என் ஒய்ஃப்.
ஏய் ஏறி போகுது கொழுப்பு உனக்கு, அறிவு கட்டவனே.
ஏறி பக்கத்து கோயிப்பு
என்னங்க?
நானும் ஒண்ணுதான்டா.
ஏய் நாலு ஒண்ணு அவரு இல்லடா, அவரு வேற ஆள்ரா.
இல்லடா இவரு ஜிலேபிடா.
ஏய் வேற ஆள்ரா.
நாராயணம்
ஆளை பார்த்தா தெரியல?
யாரு?
நெத்தியில பட்டை, கழுத்துல பட்டை, கையில கட்டை, உடம்புல இல்ல சட்டை, இதால கல்யாணம் ஆகாத பட்டை. லைன்ல வந்துச்சு சாமியா, லைன்ல வந்துச்சுங்க. யாருங்க யாருங்க?
உண்மைதான்டா. முற்றம் துணர்ந்தவர்.
ஓ நீ முட்டை துண்டுறவரா? நாங்க முட்டை போடுற கோழியே துண்டுறவங்க.
டேய், முற்றம் துணர்ந்தவர் என்றால் என்ன தெரியலையா?
என்ன என்ன?
மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, மூன்று ஆசையும் வெறுத்தவன் நான்.
மூன்று ஆசை வெறுத்தவர்.
ஆமா
மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, இந்த மூணு ஆசை வெறுத்தவர்.
ஆமா.
எங்கன்னா போய் தூக்கு மண் சாவுடா.
ஏண்டா
அவன் அவன் என்ன பேஜார் பட்டு கிடக்குறான். மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, இந்த மூணு ஆசை வெறுத்துட்டு ஏன் மனுஷன் விளையாட்டுக்கிற நீ? என்ன லுக்க என்னடா பாக்குற?
டேய், உங்க அம்மாவா?
அடங்கம்மா லவுடிக்கு போல். ஏய் எங்க நாட்டுக்கு வந்து அப்படித்தானே பேசுவான்.
அண்ணா ஐயா யார் தெரியாம பேசுகிற?
யாரு யாரு?
அவங்க தந்தை யார் தெரியுமா? அவர் தந்தை தான் படைக்கும் கர்த்தா.
எல்லாம் பச்சை சாப்பிட்டு தான் வந்து உட்காந்துக்கிறாங்க.
டேய், அது
அவங்க அப்பா மட்டும் அவங்க அப்பா மட்டும் தான் படிக்கிறாரா?
அது இல்லடா, படிக்கும் கர்த்தா.
அப்படின்னா
இன்னாருக்கு இன்னாயில் என்று எழுதுவது என்னுடைய தந்தை தான்.
அண்ணா இந்த உலகத்தில் உள்ள அத்தனை உயிரும் படைப்பதே அவர் தந்தை தான்.
உலகத்திலே உள்ள உயிரெல்லாம் படிக்கிறது அவங்க அப்பா தான்.
ஆமா.
என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை தான் படித்தார்.
இங்க உட்காந்துக்கிறவங்களா? இந்த வீடியோ எடுக்கிறவங்களா? அது மேல உட்காந்துக்கிறவங்க.
என்னுடைய தந்தை தான் படித்தார்.
பப்பும் ஒரே ஆளா?
ஏன் அப்போ ஒரே ஆள் தான்டா.
இவ்வளவு பேருமா?
ஆமாண்டா.
வேலைக்காரனுக்கு பிறந்த வேலைக்காரி அவங்க அப்பா.
டேய்,
சரி விடு, அதுக்கு நான் அவனை படிச்சது என்ன படிச்சது?
என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை.
உங்க செவுள் நாய்த்து விடாடே. ஆடா உங்க அம்மா சப்ப.
டேய் மரியாதை.
ஏய்
டேய்
ஏய் யாராடா அவனை சனா விடுவேன், சோனாரி விடுவேன், சோனாரி.
என்னடா மேல கை வைக்கிற? என்னடா கத்துற உட்கார என்னடா?
ஏய், நாட்டு மக்களா பச்சது உங்க அப்பான்னு ஒத்துக்கினேன், அவனை பச்சது உங்க அப்பான்னு ஒத்துக்கினேன், என்ன பச்சது உங்க அப்பனா?
ஏய் ஆ ஆ
எங்க அப்பா நான் முன்னாடி விளாசுல வெங்காயம் படா வெட்டிருந்தான்.
அது கோத்தால போய் கேள்ற.
எங்க அம்மா போய் கேக்குவா பாருடா.
ஆமா,
ஆனா தவறா நினைக்காத, இன்னார்க்கு இன்னார் ஆய் என்று படைப்பது அவர் தந்தை.
ஆ ஓ, இன்ன வரைக்கும் நாயிலும் தலையேத்தி எழுதிருது. பாதி வேலை உங்க அப்பந்து, பாதி வேலை அவங்க உங்க அப்பந்து.
என்னுடைய தந்தை அப்படிதான் வச்சுக்கீங்க.
அவங்க அம்மா பேரு, அவங்க அம்மா இது சொர செடி ஏண்டா
சரஸ்வதி இல்லடா, பூசணிக்காய் செடி
என்ன சொல்ற?
சாமி? ஒரு அஞ்சாறு பிஞ்சு விட்டுருமா உங்க அம்மா செடியில?
ஆறு ஏழு பிஞ்சு விட்டுக்குது, இடிச்சு போடுவோம் அப்படியே.
ஐயோ வெம்பி போடுமே வெயில் நாளு. என்ன
சரஸ்வதி நாவில் குடியிருப்பவள், நாவில் குடியிருப்பவள், கல்விக்கரசி.
ஏங்க உங்க அம்மா நாக்கள உட்காந்துக்கிறாங்க? புள்ளையாடா நீ?
ஏண்டா
பெத்த தாய்க்கு ஒரு மூணு செட்டி இடம் வாங்கி ஊடு கட்டி விடக்கூடாது. நாக்கில் உட்கார வச்சுக்கிறிய, தண்ணி கிண்ணி குடிக்கும் போது உள்ள போட்டா என்ன பண்ணுவ?
நாராயணா?
எந்த வழியில அவங்க அம்மா வெளியே வருவாங்க?
டேய், அப்படி கிடையாது.
ஆ ஆ
என் தாய் நாவில் குடியிருப்பதால் தான் நீ இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கிற.
ஆ அம்மா கலைவாணி, உங்க அம்மா எங்க நாக்குல உட்காந்துக்கிறதுனால தான் நம்ம இப்படி எல்லாம் பேசுறோம்.
கலைவாணி என்னுடைய தாய்.
ஆ உங்க அம்மா, உங்க அம்மா, ஏய் உங்க அம்மா, அதான் உங்க அம்மா.
டேய், யாருங்கம்மான்ற?
அடா உங்க அம்மா என்ன சாமியா?
என் தந்தை பெயர் பிரம்மதேவன்.
அவங்க அப்பா பிரமண பிடிக்கிறவராண்டா.
என் தாய் பெயர் என் தாய் பெயர் சரஸ்வதி.
உங்களுக்கு வர சொல்லு.
ஆ உன் பேருங்க
என்னுடைய நாமதேயம் என்ன தெரியுமா?
என்ன? என்ன?
திருலோக சஞ்சாரி என்று உரைப்பார்கள்.
ஓ, திருட்டு பையன் கம்யூனிட்டியா?
டேய், திருலோக சஞ்சாரி.
திருலோக சஞ்சாரி, மூவுலகத்தை சுற்றி வரக்கூடியவர் நாரத மகாமுனிவர்.
ஆமாம், கண்ணி வைக்கும் நேரத்தில் மூன்று உலகத்தையும் சுத்தி வலம் வருவேன்.
எப்படி சாமி இலவச பஸ்ஸா? ஆ ஆ ஆ நூல் ஆட்டுக்கு கீ கேவிய படுறா பாய்.
டேய், அப்படி கிடையாது, நூல் மார்க்கமாக வருவேன். டேய், என்னடா உன்னா கூட எனக்கு போராட்டமா போச்சு.
உன்னா கொடுத்தா எனக்கு போராட்டமாக்குது. பஸ் எவ்வளவு விட்டுக்கிறாங்க, அதெல்லாம் விட்டு நூல் வழியா பாரு. அத்துக்கிட்டு இருந்தா என்ன ஆகுது?
இதெல்லாம் தேவ ரகசியம், உனக்கு தெரியாது.
ஓ, தேவ ரகசியம். சரி, ஏன் வந்து, எது வந்த, என்னத்துக்கு வந்து, எப்போ வந்த?
மயிர போடுங்க
நாரதர் கலகப்பிரியன்.
நாரதர், நாரதா கலகப்பிரியா.
ஆமாம், என்னுடைய பெயர்.
ஏன் வந்த சாமியா?
மல்லிகாபுரி கோட்டை இதுதானே.
இதான் சாமி.
மாத்தாண்ட மன்னனை நான் சந்திக்க வேண்டும்.
அப்படியா?
ஆமாம், போய் சொல்லிட்டு போ.
நீங்க வந்துகிட்டா சொல்லிட்டு வர்ற ஐயா. அனுமதி இல்லாத யாரும் உள்ள போக கூடாதுங்க.
ஓ, அப்படியா?
அதனால முன்பதாக சென்று நான் தெரிவித்து வருகிறேன்.
ஆ ஆ நாரதர்.
அதுவரை இங்கே இருங்க. உங்க பேர் என்ன சொன்ன? நாதாரு.
ஏய் நாரதர்.
சாமி, அவனுக்கு பேர் வாயில் நொய்யாது.
ஆ டேய், இது அவங்க கையில கொடுக்கறதா?
இந்த சாமான குத்தானுப்பு கூடு.
இது இது யோக தண்டுடா.
என்ன அடையாளமா கொடு சாமி. ஓ, லோகம் தண்டா?
லோக தண்டு இல்ல, யோக தண்டு.
லோகம் தண்டு விட்டு அவன் என்ன பண்ணிக்கிறான்? ஓ, யோக தண்டா.
ஆமா, சரிந்தா இதை கொண்டு போய் அங்க கொடு,
சரி, யோக தண்டோ கீழ் தண்டோ கொடு. இதை காமிச்சா தெரிஞ்சு வரா.
தெரிஞ்சுக்குவாரு.
இது பேரு யோக தண்டி.
யோக தண்டு.
யாரை ஏமாத்திக்கிறா?
ஏன் என்னடா
இது பார்பு சாப்பிட பின்னாடி முட்டு கொடுக்குற கட்டு தானே
யோக தண்டுடா அது.
யோக தண்டா?
அதை கொண்டு போய் காட்டு, யாருன்னு அவர் தெரிஞ்சுக்குவாரு.
நீ ஓரமயிறு, நீ ஓரமயிறு, அதான் ஓரமயிறு.
ஏய், ஓரமா இரு, நான் பின்னாடி கவனிச்சுக்கிறேன்.
ஐயா போச்சு.
ஐயோ ஐயோ
ஏய், தண்ணி ஊத்துனா தானா இறங்க போகுது. கொயால என்ன இஷ்டம் வச்சுக்கிறாங்க.
ஓ லகு ஆடுண்ணா.
என்னது லகு இருக்குன்னு வாடா. யாரா அவன்? எது வரல தர வரான் பாரியா. பா, எதுல விட்ட?
அண்ணா தண்ணி ஊத்துனா அதுவே இறங்கும் போது என்ன கொயால என்ன இஷ்டு விட்டுக்கிறாங்க, அதில் நிறுத்தினா.
கதையை உன்னிப்பா கவனிக்கிறீ நீ. அதை கேட்கலப்பா, பாட்டு எதுல விட்ட?
ஓ பாட்டா அண்ணா ஆறுன்னா சோறே போச்சு.
ஆமா, சூடா இருந்தா சாப்பிட மாட்டாரு. சோறு இல்லப்பா. அடிக்க ஆறட போலே போச்சு, போலே போச்சு. நீ அப்படியா இருக்கு தெரியாதே. அடிச்சு விட்டவளே போச்சு போ.
அட பாவியே,
ஏன்னா என்ன ஆக்கி போட்டேன்?
ஐயா,
கேரா கூட மாதிரி இடத்துல குத்திட்டு இருக்கிற ஒரே பூர்ண போச்சு நான் அடிக்குதுப்பா.
அட பாவியே, அட பாவியே.
அடி போராட போலே போச்சு.
பூரண பொருளே போட்டே.
அடி போராட.
நல்லா தானே இந்த என்ன உங்களுக்கு பிரச்சனை? டீ டீ சாப்பிடு, இன்னொரு டீ சாப்பிட்றியா? நல்லா தானே இந்த கரமுரன்னு இதுன்னு இதுதான் எல்லாத்தையும் சொன்னா கேட்கணும். எல்லாத்தையும் போட்டு என்ன பண்ணுறது?
நீ விட்டோன்னு ஒன்று நல்லா இருக்குது. நைட்டி சாப்பிட்டா
இது நல்லா இருக்குது, இப்போ சூப்பராக இருக்குது. எனக்கு
ஏய் வாடா, பாட்டு பாடி இஷ்டம்னு போது தண்ணி ஊத்துன்னு பார்த்தா அங்க என்ன பேச்சியா?
கேட்டிருந்தா அதுனா சொல்லியிருந்தேன், தொண்டை கரகரான்னு இருக்குதுன்னு.
என்ன கேட்டு தெரியா? ஆ, ஒரு ஆலோசனை தலைவர் இவரை கேட்டுங்க. நாங்க காமனாட்டி ஏம்பா எதுல விட்டோமா?
போடா.
ஆடாசா பாட்டு எதுல விட்டோமா?
ஓ பாட்டா அண்ணா ஊர்ண்ண
ஆ ஓ பூர்ண கொய்கிட்டில வைக்கிறாங்களே அந்த பூர்ண, அந்த பூர்ண இல்லப்பா.
அதில் தானே விட்ட.
அடி பூரண போல போச்சு, அடி பூரண போல போச்சு. நீ புருஷனுக்கு தெரியாதே குளி விட்டவளே போச்சு போச்சு. அலாட்டு ஆறுமுகம் இந்த பலகாரமாகிய
ஏய், இந்த பிரகாரமாகிய இந்த பிரகாரமாகிய
இந்த பலகாரமாகி இந்த பிரகாரமாகிய இந்த பிரகாரமாகிய சத்தியலோகத்தை ஆளக்கூடியவராம் பிரமகண்ட தேவராம், அவருக்கு ஒரே ஒரு புதல்வராம் நார்த்தர் பிள்ளை பிரம்மதேவன் வந்திருக்கிறார்.
நாரத புருட பிரம்மதேவ எந்த யுகத்திலே பிறந்திருக்கிறாரே?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்னடா அது லைன்ல வந்துச்சுங்க.
அறிவுகட்ட பாலை டேய், என்ன பிரம்மனுடைய சுதா நாரத மகமுனிவர்.
அவரே அது அவரே தாங்க இந்த சாமான் வச்சுக்கிறாரு அவருங்க.
ஓ அப்படியா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவருடைய யோக தண்டை. ஆமா, அவர் எங்கே இருக்கிறார்?
போரத்துல வெளிக்கு இருக்கிறார்,
டேய், வெளிப்புறத்திலே.
முட்டை சோம்புல தண்ணி ஏத்துமோ?
வெளிப்புறத்திலே.
அவருக்கு தக்க மரியாதையுடன் வரவேற்பு கொடுத்து அவை கடத்த வர வேண்டும்.
ஆ யோ மரியாதை வாயா,
ஏய்
இதான் மரியாதையாடா?
மரியாதை வாயா. புரியா சாமான?
மரியாதையா வாங்க சுவாமி.
பூ தட்ட, ஊ ஊ தட்டா.
ஏண்டா இல்ல
மத்த டீ குடிச்சிட்டு அப்படியே வந்துட்டுக்கிற போயா.
ஏய்
நான் மரவா பூ மரவா சொல்றாங்கன்னா பத்து தத்தமாயிட்டியா?
ரமேஷே, பூமர் யார் ஓய்யா?
வாய் என்ன மச்சான் விடு சகல.
யார் ரமேஷா? யார் சகல
ஏ கூத்தாடிக்கு முறையில கோயிட்டுக்கு தலையில விடுங்க.
அப்படின்றியா?
ஆ
சரி, மகான் வந்திருக்கிறார்.
ஆமாங்க,
அவருக்கு உன் வீட்டை தேடி வந்தவருக்கு
வீடு தேடி வந்தவருக்கு ஓடு தேடி தண்ணி ஊத்தணும்.
ஓடி ஆடி
ஏய் ஓடி ஆடி.
ஓடி ஆடி.
உபசரம் செய்ய வேண்டாம்.
ஆமா ஆமா.
ஆகினாலே அவருக்கு குளிப்பதற்கு ஜலம் இருந்தா கொண்டு வந்து கொடுங்கப்பா.
டேய், அவைக்கு வந்திருப்பது யார் தெரிகிறதா?
ஏய்
நாரத மகாமுனிவர் வந்திருக்கிறார்.
ஆமாம்.
அவர் அருந்துவதற்கு மாபலா வாணி என்று சொல்லக்கூடிய முக்கண சாறு,
ஏய்
ஏ நீ முக்காதே, முக்கணி முக்கணி.
ஏய் முக்கணி சாரு.
முக்கணி சாறு ஏற்பாடு பண்ணா முன்னாடியா போய் நீ பயத்தை பிசுக்கு, நான் பின்னாலேயே வந்து கசுக்கு.
ஆமா.
வா போலாம்.
ரெண்டு பேரும் காசுக்கு போ.